தென்பெண்ணை ஆற்றில் வாணியொட்டு அருகில் நீர்த்தேக்கம் அமைத்தால் கிருஷ்ணகிரி தொகுதியில் சுமார் நாலாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். எனவே இத்திட்டம் நிறைவேற்றுவதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில்
என்ன சொன்னீங்க? கவ கவனிக்கல,
தென்பெண்ணை ஆற்றுல தானே?
பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். தென்பெண்ணை ஆற்றில் வாணி ஒட்டு அருகில் நீர்த்தேக்கம் அமைத்தால் கிருஷ்ணகிரி தொகுதியில் சுமார் நாலாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன
தென்பெண்ணை இல்ல, தென்பெண்ணை ஆற்றுல எந்த இடம்?
தென்ப வாணி ஒட்டுன்னு சொல்லிட்டு வாணி ஒட்டு,
பாலி வாணி ஊத்து.
எனக்கு தெரியும்.
அமைச்சர், வாணி ஊத்து தென்பெண்ணை ஆற்றுல.
ஆமாம், அங்கே வந்து நம்ம நீர்த்தேக்கம் அமைத்தால் கிருஷ்ணகிரி தொகுதியில் குறைந்தபட்சம் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து பாசன வசதி பெறும். எனவே இந்த இந்த திட்டத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொண்டு வருவாரா என பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
நாங்கள் கூறிய அந்த கோரிக்கை பற்றி ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த ஆண்டு அதற்கு வேண்டிய நடவடிக்கை ஆய்வு எடுத்துக் கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலில் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் துறையினுடைய அமைச்சர் அவைத்தலைவர் அவர்களுக்கு என்னுடைய தொகுதி மக்கள் சார்பாக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தொகுதியில் கேட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாண்பு அமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்தமைக்கு நன்றி கூறி, நம்ம என்னுடைய தொகுதியில் மலவாரனந்தல், செம்பியாரனந்தல், இடைக்காட்டூர், பதினெட்டாம் கோட்டை ஆகிய பகுதிகள் ஆயிரம் ஏக்கர் பாசன விவசாயத்திற்கு பயன்படும் முகமாக ஒரு தடுப்பணை திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை பணியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தாயுள்ளத்தோடு விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அன்போடு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, அப்படியே ஆகட்டும்.
மாண்பு மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ பாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி வடக்கு பிச்சாவரம் கிராமத்தில் உப்பனாற்றின் குறுக்கே சுமார் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ரெகுலேட்டர் தற்போது மிகவும் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. எப்பொழுது உடையும் என்கிற சூழ்நிலையில் இதனால் கடல்நீர் உட்புகுந்து சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் பாதிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு ரெகுலேட்டர் ஒன்றை கட்டித்தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
Honorable Speaker, I want to submit one thing. Those who want to raise the supplementary question, that question must be related to the main question.
Then only we can give answer. But one gentleman asking Ramanathapuram, another gentleman asking Gummidipoondi. Entire different. We are know all parts are particulars are here. So I am a request of supplementary, those who want to write a supplementary should ask the uh, connected with this main question.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இருந்தாலும் உங்க மேல எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு நம்பிக்கை. தமிழ்நாடு முழுவதும் ஓடக்கூடிய அணை, ஓடக்கூடிய ஆறுகள், அணைகள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்துல இருக்குங்கிற நம்பிக்கையில பண்ணாங்க.
Thank you.
நன்றி.
சொல்லுங்க சார். நீங்க நீங்க எழுதி கொடுங்க சார்.
வினா
அதுக்கு
ராயன்.
உனக்கு எதுவும்